ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் 103வது ஸ்லோகம். பிராயோதயே த்வத் அனுபாவ மகா அம்புராசௌ பிராச்சேதச பிரபிருத்யஹ அபி பரம் தடஸ்தா தத்ர அவதீர்ணம் அதுலஸ்பிருசம் ஆப்லுதம் மாம் பத்மாபதேஹ பிரஹசன உச்சிதம் ஆத்ரியேதாः. பிராயோ தயே த்வத் அனுபாவ மகாம்புராசௌ பிராச்சேதச பிரபృద్ధயः அபி பரம் தடஸ்தா தத்ர அவதீர்ணம் அதலஸ்பிருசம் ஆப்லுதம் மாம் பத்மாபதேஹ பிரஹசன உச்சிதம் ஆத்ரியேதாः. தயே தயாதேவியே, பரம் புரோச்சதச புரோச்சேதச பிரபிருத்தயா அபி மிக புகழ் வாய்ந்த வால்மீகி முதலான முனிவர்கள் கூட பிராயோ மகா அம்புராசௌ ஏறக்குறைய பெரிய கடல் போன்ற பத்து அனுபாவ தேவரீரது பெருமையின் தடஸ்தா கரையிலேயே நின்று விட்டனர். அதாவது தயாதேவியினுடைய அனுபவங்கிறது ஒரு பெரிய கடல். அந்த கடலின் கடலையே நின்று விட்டவர்கள் ஆறு வால்மீகி முதலான முனிவர்கள். அவர்களெல்லாம் மிக புகழ் வாய்ந்தவர்கள். ஆனால் நான் என்ன பண்ணேன், தத்ர அப்படிப்பட்ட கடலில் அவதீர்ணம் நான் இறங்கி அதுலஸ்பிரசம் அதன் தரையில் கால் படாமல் அப்படின்னு அர்த்தம். அதலஸ்பிரசம் ஸ்பிரசம்னா இப்படி தொடர்றது, என்னால் தொட முடியல, தரையை கண்டுபிடிக்க முடியல. கால் படாமல் ஆப்லுதம் மூழ்கியபடி தவிக்கிறேன். மாம் என்னை பார்த்து பத்மாபதேகே ஸ்ரீனிவாசனும் பெரிய பிராட்டியாரும். இந்த பத்மாபதேகில் ரெண்டு பேர் இருக்கான், பத்மா இருக்கா, பத்மாவோட பதியும் இருக்கார். அந்த ரெண்டு பேர் சேர்ந்த சத்தம் தான் இது பத்மாபதேகே. அதனால் பத்மாபதிஹி இருக்கணும். ஆனால் பதேகன் இருக்கிறதுனால ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேர் யார்? சீனிவாசனும் பெரிய பிராட்டியாரும் பிரகசன பரிகாசம் செய்வது போல் சிரிக்கின்றனர். மாம் இப்படிப்பட்ட என்னை உச்சிதம் ஆத்ரியேதாகா தக்கவாறு ஆதரித்து காக்க வேண்டும். ஆத்ரின்னா காப்பாற்றுதல்னு அர்த்தம். இந்த மாதிரி பரிகாசத்துக்கு ஆட்பட்ட என்னை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். வித்தியாசமான ஸ்லோகம், நல்ல கற்பனை. இன்னொரு தடவை அர்த்தம் படிச்சுடலாம். தயாதேவியே மிக புகழ் வாய்ந்த வால்மீகி முதலான முனிவர்கள் கூட ஏறக்குறைய பெரிய கடல் போன்ற தேவரீரது பெருமையின் கரையிலேயே நின்றுவிட்டனர். அப்படிப்பட்ட கடலில் நான் இறங்கி அதன் தரையில் கால் படாமல் மூழ்கியபடி தவிக்கிறேன். என்னை பார்த்து ஸ்ரீனிவாசனும் பெரிய பிராட்டியாரும் பரிகாசம் செய்வது போல் சிரிக்கின்றனர். இப்படிப்பட்ட என்னை தக்கவாறு ஆதரித்து காக்க வேண்டும். இதான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் கொள்ளலாம். ஸ்லோகத்தை ஒரு தினம் படிச்சுடலாம். பிராயோதயே த்வத் அனுபாவ மகாம்புராசௌ பிராச்சேதச பிரபுத்யஹ அபி பரம் தடஸ்தா தத்ர அவதீர்ணம் அதலஸ்பிரசம் ஆப்லுதம் மாம் பத்மாபதேஹ பிரகசன உச்சிதம் ஆத்ரியேதாஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.